ஓம் கணேசாய நமக. பணிவு கலந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். அனைவருக்கும் தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இது தமிழர் திருநாள் என்று போற்றப்படக்கூடிய சூரிய பகவானுக்கு நன்றி செலுத்தக்கூடிய ஒரு பொங்கல் திருநாள். இந்த திருநாளிலே அனைவருக்கும் ஆரோக்கியமும் செல்வம் செல்வாக்கு பெருகி தாங்கள் நினைத்த காரியங்களிலே வெற்றியும் ஆனந்தமும் பெற்று மகிழ இறைவனை பிரார்த்திக்கிறேன். அனைவரும் நலமுடன் வாழ வாழ்த்துக்கள். சரி, இப்போ இந்த தைப்பொங்கலுக்குள்ளே ஒளிந்திருக்கக்கூடிய ஜாதக ரகசியங்கள், வேறு நம்ம பண்பாட்டு ரகசியங்கள் என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் சுருக்கமாக நான் உங்களுக்கு விளக்கம் தர கடமைப்பட்டுள்ளேன். தைப்பொங்கல் என்பது மகர சங்கராந்தி, அதாவது இது திரும்ப சொல்லப்போனால் சிவபெருமானுடைய வலது கண் அப்படின்னு சொல்லக்கூடிய வேதங்கள்லாம் இப்படித்தான் சொல்லுது. தைப்பொங்கலை சிவபெருமானுடைய வலது கண் அப்படின்னு சொல்லுது. அந்த வலது கண் எது அப்படின்னு சொன்னால் சூரியன் அப்படிங்கிறாங்க. அந்த சூரியன் தான் அப்படி குறிக்கப்பட்டிருக்கிறது. அந்த சூரிய பகவானுக்கு நன்றி தெரிவிக்கக்கூடியதாகத்தான் இந்த பொங்கலை வைத்து கொண்டாடுகின்றோம். அந்த ஏன் மற்ற கிரகங்கள்லாம் விட்டுண்டு சூரியனுக்கு ஏன் அந்த பொங்கல் அப்படின்னா, சூரியன்தான் அனைத்து கிரகங்களுக்கும் ராஜாவாக விளங்குகிறார். இவருடைய ஒளி சக்தியில்தான் அனைத்து சக்திகளும் அடங்கி இருக்கிறது. ஆக்கல் சக்தி, காத்தல் சக்தி, அழித்தல் சக்தி, அனைத்து வித சக்திகளும், திரும்ப சொல்லப்போனால் பஞ்சவித சக்திகளும் இருக்கிறது. நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு, வானம், அதாவது மண், இவைகளெல்லாம் இந்த சூரியனுக்குள்ளே அடக்கமாக இருக்கிறது. மண்ணும் நீரும் காற்றும் மூன்று வகை. மண்ணும் நீரும் காற்றும், அடுத்து வெப்பமும் ஆகாயம். நமது கை விரல்கள் 5 விரல்களுமே பஞ்சபூதங்களை குறிப்பதாகத்தான் இருக்கிறது. அந்த விரல்களைத்தான் பஞ்சபூத விரல்கள் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. இதற்கு இந்த பொங்கல் அப்படிங்கிறது சூரியனுடைய கதிர்களின் ஆற்றலால் தான் பயிர்கள் விளைகின்றன, விளைந்து நமக்கு உணவுகளை அள்ளி கொடுக்கிறது. காற்று நம்ம சுவாசிப்பதற்கு சூரியன் மூலமாகத்தான் காற்று கிடைக்கிறது. மண் இருந்தால்தான் பயிர்கள் விளையும்.
மண்ணுக்கு தண்ணீர் தேவை, காற்றும் தேவை, ஒளியும் தேவை, ஆகாயமும் தேவை, ஆகாய சக்தியும் தேவை. இந்த ஐந்து வித சக்திகளுமே சூரியனால் ஏற்படுத்தப்படுகின்றன. ஆகையினால்தான் இது சூரிய பொங்கல் அப்படின்னு சொல்லணும். அதைத்தான் தை பொங்கல். இது எப்போ வருது? தை மாதத்தின் முதல் நாளாக வருகிறது. இதற்கு அந்த தை அப்படி மகர சங்கராந்தி அப்படிம்பாங்க. மகர ராசியிலே சங்கரம் அப்படிங்கிறத சூரியனுடைய அசைவை சொல்லக்கூடியது. மகர ராசிக்குள்ளே பிரவேசிக்கின்ற சூரியன் என்ற காரணத்தினாலே மகர சங்கராந்தி அப்படின்னு சொல்லுது. இந்த மகர சங்கராந்தி என்பது தேவர்களுக்கும் காலையிலே விடிவு காலமாக பிறந்திருக்கிறது. 4 to 6 முடிந்து 6 மணிலிருந்து உதயமாகி விடுகின்றது. அந்த முதல் நாளுக்கு முன்னால் மார்கழி மாதம், அது பனிக்காலம். இப்போ உள்ள காலத்தில் மழை பெய்யுது. இயற்கையான மார்கழி மாதம் அப்படிங்கிற தன்மை என்ன அப்படின்னு சொன்னால் அதிகமான பனி இருக்கும். கார்த்திகை மாதம் வரக்கூடிய பெரிய நட்சத்திரம் கார்த்திகை அன்றோடு மழை நிலவரம் முடிஞ்சிடும். அது பின்ன அந்த மழையின் பெய்த காரணத்தினாலும் என்னவோ அந்த பனி சுழற்சி ஆரம்பிச்சிடும். மார்கழி மாத, அதாவது கார்த்திகை நட்சத்திரம், பெரிய கார்த்திகை நட்சத்திரம் முதலாக தை மாசி பங்குனி, பங்குனி உத்திரம் வரைக்கும் கிட்டத்தட்ட மார்கழி தை மாசி, மாசி கரெக்டாக சொன்னால் 3 மாதங்கள். கார்த்திகை மாதம் பெரிய நட்சத்திரம் முதலாக மார்கழி தை மாசி, மாசி மகம் வரைக்கும் அந்த பனிக்காலமாக இருக்கும். அந்த மார்கழி மாதத்திற்கு முன்னால் ஏற்பட்ட பனி, அதே போல் மார்கழி மாதம் முடிகின்ற வரைக்கும் ஏற்பட்ட பனிக்கும் தை மாதத்திலிருந்து தொடங்கக்கூடிய பனிக்கும் கொஞ்சம் வித்தியாசம் உண்டு. அந்த பனிக்குள்ளே இதமான வெப்பத்தை காணலாம். இந்த தை மாசத்தில் தொடங்கக்கூடிய பனிக்கு வெப்பமும் கலந்தே இருக்கும். வெப்பமும் குளிர்ச்சியும் மாறி மாறி கலந்து வரும். இது உடல்நிலை தாங்க முடியாத சில உடல்களாக சில சமயம் போயிடும். எவ்வளோ பெரிய கெட்டிக்காரனாக இருந்தாலும் கூட, ஆரோக்கியவானாக இருந்தாலும் இந்த உஷ்ணமும் அதாவது குளிர்ச்சியும் வெப்பமும் மாறி மாறி வரும் பொழுது மனித உடல் கெட்டுவிடும். அந்த கெட்டு போகின்ற காரணத்தினாலே நோய் எதிர்ப்பு சக்தி முற்றிலும் குறைந்து அந்த வெப்ப சம்பந்தப்பட்ட பிணி பீடைகள் அந்த காலத்தில் பெரிய அளவிலே ஏற்பட்டது.
இதுக்கு என்ன செய்ய அப்படின்னு பண்டைய மூதாதையர்கள் கண்டுபிடிச்சாங்க. அவங்க ஒரு விஞ்ஞானத்தை கண்டுபிடிச்சாங்க. இது போக அந்த மார்கழி மாத கடைசியிலேயே பயிர் அறுவடைகள், நெல் அறுவடையெல்லாம் முடிஞ்சிடும். அப்படி நெல் அறுவடைகள்லாம் முடிஞ்ச பின்ன அதில் ஒட்டி கொண்டிருந்த பூச்சிகள், அதனை அந்த வயல்களில் அந்த கதிர்களை ஒட்டி அண்டி வாழ்ந்த பூச்சிகள், அதில் விஷப்பூச்சிகளும் இருக்கும். இவைகள்லாம் அந்த கதிர்களை எல்லாம் அறுத்துட்டு போனதுக்கப்புறம் அவைகள் ஒண்டி வாழ்வதற்கு இடம் தேடி நாட்டுப்புறத்தை நோக்கி ஓடியாது. காட்டுக்குள்ளே நமக்கு வசிக்கிறது தோதில்லை, எவனோ ஒருத்தன் நம்ம வீட்டை இடிச்சு போட்டான்டா அப்படின்னு சொல்லி அந்த பூச்சிகள்லாம் தெருக்களை நோக்கி வீடுகளை நோக்கி படையெடுக்க ஆரம்பிச்சிடும். வீடுகளில் வந்து செட்டில் ஆகி மனிதர்களுக்கு மேலும் சில இடைஞ்சல்களையும் தொந்தரவுகளையும் கொடுத்து வந்தது. இதையெல்லாம் கண்ட அந்த காலத்து நம்ம பாமர மக்கள் என்ன செஞ்சாங்கன்னா, இதுக்கும் ஒரு வழி பிறக்கணும், இதுக்கு ஒரு வழி செய்யணும் அப்படின்னு சொல்லி வீட்டை வந்து ஒயிட் வாஷ் பண்ணாங்க. அதாவது வெள்ளை அடித்தல் அப்படின்னு ஒரு அந்த காலத்தில் ஒரு பழக்கம் இருந்துச்சு. வருஷந்தோறும் மார்கழி மாதம் நெல் அறுவடையெல்லாம் முடிஞ்ச பின்ன வீட்டு எல்லாம் சுத்தப்பத்தப்படுத்தி ஒயிட் வாஷ் பண்ணுவாங்க. அதை வெள்ளை அடிப்பாங்க. அந்த சுண்ணாம்பு கொண்டு வெள்ளை அடிப்பாங்க. சுண்ணாம்பில் வந்து கிருமி நாசினி எக்கச்சக்கமாக இருக்குது. அந்த சுவரில் வந்து வீட்டு சுவரில் உள்ளேயும் வெளியேயும் வெள்ளை அடித்த உடனே அந்த சுண்ணாம்பு கரை பட்ட உடனே மற்ற விஷ ஜந்துக்கள் கொஞ்சம் எட்டி பார்க்கறது கொஞ்சம் பயப்படும். இதையும் தாண்டி சில உயிரினங்கள் ஓடியாந்துடும். அப்போ வீட்டில் உள்ள பொருள்கள்லாம் இருக்கும் இல்லையா, அந்த ஒரு வருஷத்தில் போன தை மாதத்துலேருந்து நம்ம சேர்த்து வச்ச பொருள்களில் தேவையில்லாத பொருள்களும் அதில் இருக்கும். அந்த பொருளுக்குள்ளேயே ஏதாவது வண்டுகள் பூச்சிகள் எல்லாம் அடைஞ்சிருக்கும். இவைகளெல்லாம் ஒயிட் வாஷ் பண்ணுறதுக்காக எல்லாம் க்ளீன் பண்ணி மேலே இருக்கிற ஜாமான்லாம் கீழே எடுத்து வைக்கும்போது அந்த உயிரினங்கள் நகல ஆரம்பிச்சு ஒவ்வொரு இந்த வீட்டிலேருந்து அடுத்த வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்கு இப்படிமா போகும். அப்போ இவைகளையும் கட்டுப்படுத்துவதற்காக இயற்கை மூலிகைகளையே மனிதர்கள் பயன்படுத்தினார்கள். அந்த பயன்படுத்தப்பட்டது தான் அந்த காப்பு கட்டுதல் அப்படின்னு சொன்னாங்க. அந்த காப்பு கட்டுதல் அப்படின்னா ஏற்கனவே நம்ம இப்போ ஒரு பாத யாத்திரை போகும்போது இந்த காலத்தில் உள்ள இளைஞர்களுக்கு சொல்கிறதா இருந்தால், இளைஞர்களுக்கு சொல்கிறதா இருந்தால், புரியுறாப்பில் சொல்கிறதா இருந்தால், இப்போ பாத யாத்திரைன்னு சொல்லி ஒன்று இப்போ எல்லாருமே கிளம்பு. அந்த காலத்தில் எல்லாருமே பாத யாத்திரை தான். இந்த காலத்தில் நகரவாசிகள் எல்லாருமே இப்போ வண்டி வாகனங்கள் எல்லாம் அனைத்தும் பெருகிவிட்டது. அந்த வண்டி வாகனங்களை சுகங்களை கண்டு நடை என்பதை மறந்து போய்விட்டது. இதையெல்லாம் தாண்டி பாத யாத்திரை போகிறோம் அப்படின்னு சொல்லி அதை இறைவனை நினைத்து, அந்த முருகப்பெருமானை, நாராயணனை, இப்படி ஒவ்வொரு இறைவனை அவரவர்களுக்கு தகுந்த இறைவனை நினைத்து, பராசக்தி, இப்படி ஒவ்வொரு இறைவனையும் எண்ணி அந்த தன்னுடைய இல்லத்திலிருந்து பாத யாத்திரையாக சென்று வந்தாங்க. சென்று வந்து கொண்டு இருக்கிறார்கள். அப்படி புறப்படும் சமயத்திலே நடைபாதையிலே இவர்களுக்கு எதுவும் இடைஞ்சல் ஏற்படக்கூடாது, காற்று கருப்பு அண்டிரக்கூடாது. காற்று கருப்புனா இந்த இடத்துல என்ன, அந்த காற்றின் சுழற்சியிலே இவர்களுக்கு ஏதாவது ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டுவிடக்கூடாது என்பதற்காக கையில் காப்பு கட்டும் பழக்கம் இருந்தது.
இப்போவும் இன்றளவும் அது இருக்குது. அது ஒரு குருநாதர் கட்டி விடுவார். கிளம்புறவங்களுக்கு அத்தனை பேருக்குமே அவர் குருநாதராக இருப்பார். அந்த குருநாதர் ஒவ்வொருடைய பக்தருக்கும் கையில் காப்பு கட்டி விடுவார். அந்த காப்பு என்பது தான் இந்த இடத்துல என்னென்ன சங்கதிகள் அதில் இருக்குது. இப்போ யாக கும்பத்தில் வைக்க என்னென்ன உள்ளே வச்சிருக்கு அப்படிங்கிறது போல் இது மனிதர்களுக்கு கையிலே கட்டிவிடக்கூடிய காப்பு, இது பாதுகாப்பு. அது பாதுகாப்பு என்பதுதான் காப்பு கட்டுதல் என்று ஒரு பெயரை வச்சு வழக்கத்துக்கு கொண்டு வந்தாங்க. இப்படி வித்தியாசமாக, அதாவது படிப்பு அறிவு இல்லாத பாமர மக்கள் விஞ்ஞானத்தில் எவ்வளவோ தேர்ந்து படிக்காத மேதைகளாக அவர்கள் இருந்தது ஆச்சரியத்திற்குரிய விஷயம். இந்த பாதுகாப்பு கவசம் என்பது என்ன அப்படின்னு சொன்னால், அவங்க பயன்படுத்தினது வேம்பு, சிறு பீளை, தும்பை, பிரண்டை, துளசி, இப்படி நாயுருவி, இந்த மாதிரி, அதாவது இவைகளையெல்லாம் ஒரு பாதுகாப்பு கவசமாக, அதாவது இயற்கை மூலிகைகள், இதோடு கன்னிப்புள்ள அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த மாவிலை, இவைகளையெல்லாம் அந்த பாதுகாப்பு கவசமாக, அதாவது கிருமி நாசினி அப்படின்னா தான் உங்களுக்கு புரியும், இந்த மாதிரி பயன்படுத்தினாங்க. இதை எப்படி பயன்படுத்தினாங்க? மார்கழி மாத கடைசி வாரத்தில் எல்லாம் அந்த எல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு அந்த வீட்டு சோறுகளை எல்லாம் அப்படியே புதுப்பிச்சு வச்சு சேர்த்து வைத்திருந்த பொருள்களையும் எல்லாத்தையும், அதாவது தேவையானதை தூக்கி வெளியே போடுவாங்க, சில பொருள்களை எரிக்கக்கூடிய பொருள்களை எரிச்சிருவாங்க. அடுத்து வீட்டு வாசலிலும் தெருக்கள்லையும் மாவிலை, வேம்பு, ஆவரம், இந்த சிறுபீளை, தும்பை, பிரண்டை, துளசி இதையெல்லாம் கட்டி தொங்க விட்டாங்க. இப்படி செய்வதனால் விஷப்பூச்சிகள் தெருக்களில் வீடுகளில் நுழைவதை தடை செய்ய முடிந்தது. இதனை அடுத்து வீட்டிற்கு இன்னும் கூடுதல் பாதுகாப்பாக, அதாவது 5 அடுக்கு பாதுகாப்புன்னு இப்போ சொல்கிறோம் இல்லையா, ஒரு மந்திரி வந்தாருன்னு சொன்னால் 5 அடுக்கு பாதுகாப்பு போட்டிருக்கு, வரலாறு காணாத பாதுகாப்பியா அப்படிங்கிறாங்களே, இது போல் 5 அடுக்கு பாதுகாப்பு. அது என்னென்ன பொருள்கள் அப்படிங்கிறது மாவிலை, இங்கேயும் தும்பை, கன்னிப்புள்ள, வேப்ப இலைகள், நாயுருவி, இந்த 5 தான் 5 அடுக்கு பாதுகாப்பு மூலிகைகள். இதெல்லாம் இவைகளை வீட்டு நிலைப்படியில் கட்டி தொங்க விட்டுருவாங்க. இப்படி கட்டுறதுக்கு பேர் தான் காப்பு கட்டுதல் அப்படின்னு பேர். இதை போகி பண்டிகை அப்படின்னு ஒரு சடங்காகவே வச்சாங்க. ஒரு சடங்குன்னு சொன்னால் தான் எல்லாரும் அதை செய்வாங்க. அதனால தான் போகி, அதுக்கு அந்த பேர் வந்து போகி பண்டிகை, காப்பு கட்டுதலைத்தான் போகி பண்டிகை என்று அந்த காலத்தில் சொன்னாங்க. இந்த 5 மூலிகைகளும் சுத்தமாக உலர்ந்து வறண்டு போனாலும் கூட ஒரு வருஷமாக நோய் எதிர்ப்பு சக்தியை வெளிப்படுத்தி கொண்டே இருக்கும்.
இப்படியெல்லாம் விஞ்ஞான புரட்சியை சத்தமில்லாமல் செய்த நமது முன்னோர்கள் உண்மையான படிக்காத மேதைகள். அப்படிப்பட்டவங்க தான் வாழ்ந்த காலம். இவ்வளவும் செய்து கொண்ட பின் தை முதல் நாள் மகர சங்கராந்தியாக இவ்வளவிற்கும் மூல காரண நாயகனாக விளங்கும் காலத்துக்கு எஜமானனாகிய காலதேவன் சூரிய நர நாராயணனுடைய சிவபெருமானின் வலது கண்ணாக விளங்கக்கூடியவர் அந்த புருஷோத்தமனுக்கு பச்சரிசி பொங்கல், கன்னி பொங்கல், விதை பொங்கல் என்று பொங்கலிட்டு புது வாழ்வை தொடங்குவதுதான் தை பொங்கல் அப்படின்னு பேர். இதுக்குள்ள கிரகங்கள் அமைப்பு என்ன அப்படின்னு சொன்னோம்னா, இதுக்கும் ஒரு கிரக அமைப்புக்கும் ஒரு சம்பந்தம் இருக்குது. நம்ம ஜாதகத்துக்கு வந்துடுவோம். காலதேவன் சூரியனுடைய முதல் வீடு மேசம். அவருடைய வயிறு சம்பந்தப்பட்ட இடம் என்பது சிம்மம். உண்மையான வீடும் அந்த சிம்மம் தான் அவருடைய சொந்த வீடு. மேசம் என்பது உச்ச வீடு. இந்த சிம்மம் என்பது உணவு ஏற்றுக்கொண்டால் தான் உயிர் வாழ முடியும். அப்போ அந்த உணவு கொடுக்கக்கூடிய இடம் சிம்மமாகிய வயிறு. இந்த வயிறுக்கு எதிரி வீடு ஒன்று இருக்கணும் இல்லையா? அந்த வயிற்றுக்கு எதிரி வீடு சனியினுடைய வீடு மகர வீடு. இப்போ புரியுறதா? மகர சங்கராந்தி. அந்த காலதேவனாகிய சூரியன் ஒவ்வொரு ராசி கட்டத்தையும் கடந்து வரச்செல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த சனி அவருடைய எதிரி வீடு, சிம்மத்துக்கு முழுக்க முழுக்க எதிரி வீடு, அதோடு சூரியனுக்கும் எதிரி வீடு. அந்த வீடாகிய மகரம், சிம்மத்திற்கு ஆறாம் வீடாகிய மகரம். இந்த மகர ராசியிலே பிரவேசிக்கும் பொழுது அந்த சொன்னல முதல்ல வெப்பமும் குளிர்ச்சியும் மாறி மாறி அந்த மனிதனை அட்டாக் பண்ணும், சப்போர்ட் பண்ணாத அட்டாக் பண்ணும். இந்த மாற்றத்தினால் ஏற்படக்கூடியது தான் நோய்கள். அதான் ஆறாம் வீடுன்னு சொன்னேன். சிம்மத்திற்கு ஆறாம் வீடு கடன், சத்துரு, நோய். இப்போ இந்த கடன் சத்துரு விட்டுருவோம், நோய் அப்படிங்கிறது இந்த நோயை பரப்பக்கூடிய இடம் அப்படிங்கிறதுனால தான் இதை மங்களகரமாக கொண்டாடி அந்த இடத்தை கடக்க வேண்டும். கடப்பதற்காகத்தான் இத்தனையும் அது பரிகாரங்களாகத்தான் செய்யப்பட்டது. நல்ல யோசனை பண்ணி பாருங்க. பரிகாரம் என்பது நமக்கு நாமே செய்து கொள்ளக்கூடியது தான் பரிகாரம். எங்கேயோ தேடி போக வேண்டிய அவசியம் இல்லை. இயற்கை நமக்கு கொடுத்திருக்கின்ற வரம் அதுதான் அந்த இயற்கை மூலிகைகள். அவைகளை கொண்டே சமாளித்தார்கள். அப்படிப்பட்ட நம் முன்னோர்கள் வாழ வழிவகுத்து கொடுத்ததுதான் இந்த தை பொங்கல். நம்ம விவசாயிகள், இந்த விவசாயிகளுடைய ஆணித்தரமான அடிப்படை வாழ்வாதாரத்திற்கு உதவக்கூடியது கால்நடைகள்.
இந்த கால்நடைகளை நாம் தெய்வமாக வணங்கி கொண்டிருக்கின்றோம். அந்த கால்நடைகளால் தான் அந்த விவசாயி தன்னுடைய விவசாயத்தை மேம்படுத்திக் கொள்கின்றான். மற்ற அந்த கழிவுகளை எல்லாம் இந்த தோட்டத்தில் போட மாட்டோம். மாட்டு கழிவுகளை எல்லாமே அங்கே போடுவோம். அப்படி போட்டால் அந்த பயிர்கள்லாம் செழுமையாக வளரும். இடையிலே வந்தவர்கள் வந்து இந்த கெமிக்கல் ரசாயனம்னு சொல்லி போட்டு மண்ணையே பாழாக்கிட்டு போயிட்டாங்க. அது வேறு விஷயம், அது ஒரு பக்கம் இருக்குது. இப்போ நம்ம எடுத்துக்கொண்டது தைப்பொங்கலுடைய தத்துவம் என்ன அப்படின்னு சொன்னால், நோயின்றி மனிதன் வாழ வேண்டும். தைப்பொங்கலை கொண்டாடினா மட்டும் மற்ற இயற்கை தைப்பொங்கலாக இருக்க வேண்டும். முதல்ல அதை புரிஞ்சுக்கங்க. இந்த பொங்கல் இடுவதுவே எப்படி பொங்கல் இடணும்? சூரியனுடைய கதிர்கள் இந்த பொங்கலில் விழணும். எல்லாம் வீட்டுக்குள்ளேயே வச்சு பொங்கல் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடாது. அடுக்குமாடி வீடு உள்ளவங்க பொது பொங்கல் வைக்கலாம். ஏன்னா ஐயா நாங்கள் அடுக்குமாடியில் தான் இருக்கோம் ஐயா, எங்களுக்கு எந்த சொந்த வீடு முத்தங்கத்தை எதுவும் கிடையாதுன்னா ஏதோ ஒரு பிளாட் அங்கே கொஞ்சம் வச்சுருப்பாங்க. அந்த பிளாட்டில் பொது பொங்கலாக எல்லாரும் கலந்து எல்லாருடைய பங்கும் அதில் இருக்கிறார் போல அந்த சூரிய பகவானுடைய கதிர்கள் அதில் விழணும். அப்படி விழுந்தால் நமக்கு ஆரோக்கியம் மிகுதியாக கிடைக்கும். அந்த முதல் நாள் அப்படி சாப்பிடக்கூடிய காரணத்தின் காரணமாக அடுத்த தை வரைக்கும் நம்மளுக்கு ஆரோக்கியம் கொஞ்சம் கூட குறையாமல் நல்ல ஆரோக்கியமாக நோயின்றி நீடூழி வாழ முடியும். மனிதனுக்கு உண்மையான செல்வம் ஆரோக்கியம்தான். கோடிக்கணக்கில் சொத்து சுகங்கள் எல்லாம் இருந்தாலும் கூட நோய் இருந்தால் அவர் எதையுமே சாப்பிட முடியாது. டாக்டருடைய பிரிஸ்கிரிப்ஷன், அதாவது அட்வைஸ் படி தான் எந்த அளவு சாப்பிடணும் அந்த அளவு பயந்து பயந்து சாப்பிடணும். அந்த பணம் அவருக்கு பிரயோஜனப்படாது. ஆக ஆரோக்கியம் என்பதுதான் நிலையான செல்வம். கல்வி எப்படி நிலையான செல்வமோ அதுபோல் ஆரோக்கியம் என்பதும் நிலையான செல்வம். செல்வம் என்பது இந்த இடத்துல காமன், பொது வேர்டு. செல்வம் என்றால் கல்வி செல்வம், வீரத்தின் ஒரு செல்வம் இருக்கிறது, ஆரோக்கியத்திலும் செல்வம் இருக்கிறது. சில பேர் கடனே செல்வமாக வச்சிருக்கிறாங்க. வாழ்நாள் முழுக்க கடன் தாயா, கடன் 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 வாங்கி தான் எங்கள் வீடே ஓடிக்கிட்டு இருக்கு. இங்கிட்டு சம்பாத்தி வேணும், எங்கிட்ட வட்டியை கொடுப்பேன், கடனை வாங்கி மறுபடியும் அடைப்பேன், இதா ஓடிக்கிட்டு இருக்கியா அப்படிம்பா. ஆக கடன் தான் அவங்களுக்கு செல்வம். ஆறாம் வீடு அவ்வளோ வலுவாக இருக்கும் அவங்களுக்கு. நோய் நொடியை குடிக்காமல் கடனாக கொடுத்துக்கிட்டு இருக்கார், அப்படியாவது கொடுத்துக்கிட்டு இருக்கட்டும். அதே சமயத்தில் நல்லா படுத்தா நிம்மதியாக தூங்கிடுவார் அவர். அதில் ஒரு செல்வாக்கு அவருக்கு இருக்குது. இப்படிப்பட்டதெல்லாம் மனிதர்களுக்கு ஏகப்பட்ட மனிதர்கள் இருக்கின்றார்களாக இந்த வைக்கின்ற தைப்பொங்கல் என்பது முக்கியமான தைப்பொங்கல். சூரிய கதிர்கள் ஒரு முறையாவது கிடைக்கட்டும். இப்பையும் நிறைய பேர் நாகரிகமாக என்ன செய்கிறாங்க, அந்த என்ன குக்கரில் வச்சு பாழாக்கிடுறாங்க. குக்கரில் வச்சா மூட்டு வலி, கை வலி, கால் வலி, நெத்தி வலி, தொடை வலி, தொண்டை வலி எல்லாமே வரும்.
வலி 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 அதை உண்டாக்குறது தான் குக்கர் சாப்பாடு. குக்கர் சாப்பாடு வச்சுருக்கிறது அவங்க அவங்களுக்கு உண்டான மேலை நாட்டுக்காரங்க அவங்களுக்கு அதை தயார் பண்ணுனாங்க. அவங்களுடைய நடைமுறை வேறு, நம்ம நடைமுறை வேறு. நாம் மண்ணை நம்பி இருக்கிறோம், அவங்க மிஷினை நம்பி இருக்கிறாங்க. அதனால் மண்ணுக்கும் மிஷினுக்கும் வித்தியாசம் உண்டு. மண் ஏமாத்தாது, மிஷின் சில சமயம் ஏமாத்திரும். இது போல் மண்ணை நம்பி வாழ்ந்தவர்கள் கெட்டுப்போவது இல்லை. ஆக இந்த பொங்கலுக்கு மகத்துவம் கொடுங்கள். சூரிய தேவருக்கு நன்றிக்கடன் தெரிவிங்க. அதே போல் சூரிய கதிர்கள் அந்த பொங்கலிலே விழட்டும். அப்படி செய்து உண்ணக்கூடிய பொங்கல் மகத்தான பொங்கல். வாழ்நாள் முழுக்க உங்களுக்கு ஆரோக்கியம் என்ற செல்வம் நிறைந்து காணப்படும். மன நிம்மதி ஏற்படும். குடும்ப ஒற்றுமை மேலோங்கும். அந்த ஆறாம் விடத்தை நாம் தாண்டணும். சிம்மத்திற்கு ஆறாம் வீடு மட்டுமல்ல, நமக்கும் ஆறாம் வீடு தான். அந்த வீட்டை கடந்து செல்வதற்கு தொடக்கமே ஒரு இனிமையாக இன்பமாக இருக்கட்டுமே. அந்த சில பேர் அந்த காலத்தில் அந்த பறிச்சுட்டு வந்த கதிர்கள் இருக்கு இல்லையா, கதிர்களை நிலையில் கட்டி தொங்க விடுவாங்க. இதெல்லாம் வெற்றியின் அடையாளம், மங்களத்தின் அடையாளம். அதை பார்க்குறச்சே மனசு நிம்மதி கிடைக்கும். அப்படிப்பட்டதற்காகத்தான் இப்படியெல்லாம் செஞ்சாங்க. இதையெல்லாம் இப்போ இளம் தலைமுறைகள்லாம் மறந்து விட்டாங்க. இதை திரும்பவும் நினைவூட்டுங்கள் தங்களுடைய குழந்தைகளுக்கு. இப்போ நீங்கள் தான் செய்யலை, உங்களுடைய குழந்தைகளுக்கு நினைவூட்டி செய்ய வைங்க. நீங்கள் செஞ்சால் தான் அவங்க செய்வாங்க. உங்களை பார்த்து தான் பிள்ளைகள் செய்வாங்க. ஆகையினால் இப்படி வாழ்க்கையை தொடங்குங்கள். இது மிகவும் முக்கியமான பொங்கல். இந்த பொங்கல் மூலமாக நாம் அனைவரும் மனித உள்ளங்கள், மனித நேயர்கள் அத்தனை பேருமே, என்னுடைய அதாவது கோவில் குருக்கள் டிவி நேயர்கள் மட்டுமல்ல, அனைத்து நேயர்களுமே நல்ல வாழ்க்கை வாழ வேண்டும். உளமாற வாழ்த்துகிறேன். இந்த பொங்கலை சீரும் சிறப்புமாக தங்களுடைய மனைவி மக்களோடு, குலதெய்வத்தின் வழிபாட்டோடு, குறிப்பாக சூரிய தேவரின் ஆசியோடு இந்த பொங்கலை வைத்து கொண்டாடுங்கள். பொங்கல் வைத்து கொண்டாடுவதற்கு சிறந்த நேரம் காலையில் 6:40 முதல் 7:40 உள்ளாக இந்த பொங்கல் வைப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பாக விளங்கும். இந்த நேரத்தை தவறவிடாமல் அந்த பொங்கல் வைத்து கொண்டாடுங்கள். அது மிக மிக உங்கள் வாழ்க்கையிலே வளத்தை கொண்டு வந்து சேர்க்கும். இப்படி அந்த தை முதல் நாளன்று சூரியருக்கு நன்றி தெரிவிக்கக்கூடிய பொங்கல். அது மாடுகள், கால்நடைகள், பசுக்கள் இவைகளுக்கெல்லாம் நன்றி தெரிவிக்கக்கூடிய வகையிலே அவைகளெல்லாம் குளிப்பாட்டி சந்தனமிட்டு பொட்டு வச்சு மாலை போட்டு அவங்களுக்கு வேண்டிய நல்ல அவங்க என்ன பிரியமாக சாப்பிட்றாங்களோ அந்த உணவுகளையெல்லாம் படைத்து கொண்டாடுவது மாட்டுப் பொங்கல்.
இதை தாண்டி இந்த சந்தோஷத்தை நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் ஷேர் பண்ணுறோம் இல்லையா? இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கிறத உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னு சொன்னால் இன்னொருத்தருக்கு ஷேர் பண்ணுறீங்களா? அதுபோல் நம்முடைய சந்தோஷத்தை மற்ற நண்பர்கள், உற்றார் உறவினர்களை கண்டு பேசி சந்தித்து கொண்டாடும் பொங்கலுக்கு அந்த காணும் பொங்கல், அவர்களையெல்லாம் கண்டு மகிழ்ந்து உறவாடி கொஞ்சுகின்ற குலாவுகின்ற அந்த பொங்கல் காணும் பொங்கல். இப்படியாக பண்டைய தமிழர்கள் நமக்கு வகுத்து கொடுத்தார்கள். ஜாதகத்தையும் அதற்குள்ளே சூட்சுமமாக கொண்டு வந்து விட்டார்கள். ஆக இவைகளெல்லாம் மீண்டும் நம் தலைமுறையினருக்கு கற்றுக் கொடுத்து, இப்போ எல்லாமே பூராமே செல்போன்லாம் அவங்கவுங்க மண்டையை தொங்க போட்டுட்டு எல்லாம் உட்காந்துருந்தாங்க. முகநூல் நண்பர்கள் அந்த இது இந்த இதுன்னு சொல்லி அப்படி போயிடுது. நேருக்கு நேராக பார்த்து பேசுகிறதெல்லாம் காணாமே போயிடுச்சு. அந்த காலத்தில் நண்பர்களெல்லாம் உறவினர்கள்லாம் கூடி மாடி ஒரு விளையாட்டு விளையாடுவாங்க, செய்வாங்க. அதில் பாசம் வளரும். அண்ணன் தம்பி அங்காளி பங்காளி என்ற பாசங்கள் வளரும். சண்டை போடுவாங்க, மறுபடியும் கூடிக்கிடுவாங்க, உரிமை சண்டையெல்லாம் இருக்கும். இப்படியெல்லாம் போட்டு வளர்ந்த காலங்களெல்லாம் எப்பயோ போயிடுச்சு. இப்போ நடந்து கொண்டிருப்பது தனிமை, தனிமை, தனிமை. தனிமையில் தான் குற்றங்கள் பெருகுகின்றது. ஆக தனிமையை விட்டு விட்டு செல்போன் பாருங்க, வேண்டான்னு சொல்லலை, அதற்கென்று முழுமையாக வாழ்க்கையை அர்ப்பணித்து விடாமல் நம்மளுடைய பண்புகளையும் வளர்த்து கொள்ள பாருங்கள். நீங்கள் வளர்த்தால்தான் உங்களுடைய சந்ததிகளும் அதை மீண்டும் செய்வார்கள். வாடைகளி வாழையாக அவர்களும் நல்ல ஆரோக்கியமாக செல்வ செருப்பு சீமாட்டிகளாக சீமான்களாக வாழ வேண்டும் அப்படி நினைக்கிறீங்களே தவிர செயல்பாட்டுக்கு வரமாட்டேங்கிங்க. அவங்க நல்லா சொத்து சுகத்தோடு வாழ்ந்தால் மட்டும் பத்தாது, ஆரோக்கியத்தோடு வாழ வேண்டும். அதுதான் முக்கிய காரணம். இப்படியெல்லாம் பண்பாட்டுகளை நேருக்கு நேர் சந்தித்து பேசி அளவலாவி மகிழ்ந்து கொண்டாடுங்கள். இந்த தைப்பொங்கலை மிக விமர்சையாக கொண்டாடி மகிழ்வோம். அனைவருக்கும் மீண்டும் தைப்பொங்கல் வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.